ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே நேற்று இரவு உன்னுடைய இல்லம் வரை வந்த ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்கு வராமல் திரும்ப சென்று விட்டார் யார் அவர் அவர் எதற்காக உன் இல்லத்திற்கு வந்துவிட்டு உள்ளே வராமல் திரும்பிச் சென்றார் என்ன காரணம் என்பதை உனக்கு இன்று சொல்வதற்காக உன் அப்பன் வந்திருக்கின்றேன் பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு வரவேண்டும் என்று தான் நினைப்போம் இவர்கள் உன் இல்லத்திற்குள் வராமல் சென்றது ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான் எதனால் அவர்கள் உன் இல்லத்திற்குள் வராமல் சென்றது நல்லது என்று சொல்கிறேன் என்றால் அவர்கள் யார் என்று நான் சொல்லிவிட்டாலே நீயாகவே அதை தெரிந்து கொள்வாய் எதனால் அப்பன் உனக்கு நல்லது என்று சொன்னார் என்று தெரிந்து கொள்வாய் அல்லவா நம்முடைய குடும்பத்தில் கழகத்தை மூட்டுகின்ற இவராக இருக்குமோ நம்முடைய இல்லத்தில் பிரச்சனைகளை உருவாக்குகின்ற அந்த நபராக இருக்குமோ என்றெல்லாம் நீ அதிகமாக யோசிப்பதற்கு முன்பாகவே உன் அப்பன் உன் இல்லத்திற்கு வந்தது யார் என்று சொல்லிவிடுகிறேன் என் தங்க பிள்ளையே இந்த கருப்பன் எத்தனை அவசரமாக இந்த செய்தியை உனக்கு தெரிவிக்கிறேன் என்றால் கட்டாயமாக என் பிள்ளை அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயம் என்னவென்று தெரியாமல் நீ உன் இல்லத்திற்குள்ளேயே முடங்கி கிடந்து கொண்டிருக்கிறாய் வெளியில் நடப்பது என்னவென்று உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால் என் பிள்ளையே அதுவும் நீ செய்கின்ற மிக பெரிய தவறு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்த பிரச்சனைகளும் இல்லை யாரால் எந்த தொந்தரவுகளும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு பல பிரச்சனைகள் அவர்களை அறியாமலேயே ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது ஆனால் உனக்கு அப்படி அல்ல உன் வாழ்க்கை எப்பொழுதுமே பிரச்சனைகளாகத்தான் இருக்கிறது பாதி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று நீ யாக எண்ணுகிறாய் மீதி பிரச்சனைகளை எல்லாம் என்ன செய்வதே என்று தெரியாமல் விழி விதுங்கி அங்கே நின்று கொண்டிருக்கிறாய் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ இப்பொழுது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றிற்கு இதிலிருந்து உனக்கு தீர்வும் கிடைத்து விடலாம் அதனால்தான் அப்பன் உனக்கு இந்த செய்தியினை சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இரவு நேரமானதால் உன் இல்லத்தை தேடி வந்தவர்கள் நிச்சயமாக மனிதர்களாக இருக்கிற வாய்ப்பு கிடையாது ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு அச்சம் இருக்கும் அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயமாக பயம் இருக்கத்தான் செய்யும் அதோடு இரவு நேரத்தில் இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கும் புரிந்திருக்கும் அதனால் மனிதர்களால் அங்கு வர முடியாது அல்லவா அதனால்தான் அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்கு அனுப்பி ஒரு தீய விஷயத்தை செய்ய துணிந்து விட்டார்கள் அப்படியானால் இப்பொழுது உனக்கு ஓரளவு புரிந்துவிட்டதா உன் இல்லத்தை நோக்கி வந்தது செய்வினை கொண்ட தீய சக்தி என் பிள்ளையே அவர்கள் அனுப்பிய செய்வினைதான் நேற்று உன் இல்லம் நோக்கி வந்தது என் பிள்ளையே நீ கேட்கலாம் அப்பனே செய்வினையில் என்று சொல்கிறீர்கள் நீங்கள் இருக்கும் பொழுது எப்படி இந்த செய்வினைகள் எல்லாம் இல்லத்தை நோக்கி வந்தது என்றும் கேட்கிறாய் அல்லவா இதில் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே பொதுவாக அப்பன் சொல்கின்ற விஷயம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மனதளவில் பதற்றத்தை கொடுத்து விடக்கூடாது உன் இல்லத்தில் இந்த கருப்பன் காவலாக இருக்கும் பொழுது அத்தனை சுலபமாக யாரும் உனக்கு கெடுதல்களை எல்லாம் செய்துவிட முடியாது அதையும் மீறி ஒருவர்கள் உனக்கு தீயதை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய நடவடிக்கைகள் சற்று மோசமானதாகத்தான் இருக்க வேண்டும் நிச்சயமாக அவர்களிடத்தில் பல தீய மனிதர்களுடைய சவகாசம் இருக்க வேண்டும் இதுபோன்று செய்வனை செய்வதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டிருப்பவர்களை இவர்கள் கைக்குள் வைத்திருக்க வேண்டும் அதனால் எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இதுபோன்ற ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் செய்வதற்கு துணிந்து விட்டார்கள் அப்படியானால் உன் இல்லத்திற்கு வந்த அந்த செய்வினை என்ன செய்தது எதனால் திரும்பிச் சென்றது என்று உன் அப்பன் உன்னிடத்தில் விளக்கமாக சொல்லி விடுகிறேன் என் தங்கமே நேற்று உன் இல்லத்தை நோக்கி வந்த அந்த செய்வினை சற்று தொலைவிலேயே இந்த கருப்பன் என்னை கண்டுவிட்டது அது மட்டுமல்ல உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு துணையாக நிற்கின்ற உன் குல தெய்வத்தையும் வராகி அம்மனையும் அது கண்டுவிட்டது குல தெய்வமும் கருப்பண்ண சாமியும் வராகி தாயும் இருப்பதை கண்டவுடன் அந்த செய்வினைக்கு சற்று உடல் நடுக்கம் ஏற்பட்டது உண்மை நான் அதை கண்டவுடன் யார் நீ இங்கே வா என்று அழைத்ததும் அது திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து சென்று விட்டது நான் தொகை சென்று அதை எளிதாக பிடித்திருக்கலாம் எதனால் இங்கு வந்தாய் என்று கூட கேட்டிருக்கலாம் ஆனால் இதையெல்லாம் நான் கேட்கவில்லை ஏன் தெரியுமா அது ஓடிய ஓட்டத்திலேயே நான் புரிந்து கொண்டேன் இது மிகவும் சாதாரணமான ஒரு செய்வினை விஷயம்தான் ஏதோ உன் உள்ளத்திற்கு வந்து உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று வேவு பார்ப்பதற்காக வந்தது உன் இல்லத்தை நோட்டமிட்டு அதன் பிறகு உன்னை அழிப்பதற்கான திட்டங்களை தீட்டியதற்காக அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் ஆனால் இது போன்ற விஷயங்களை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை அளிப்பதற்காகவும் ஏதாவது நீ செய்யக்கூடிய விஷயத்தில் காரிய தடங்கல்களை ஏற்படுத்தவும் உன்னை பயமுறுத்தவும் அங்கே அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள் என் தங்கமே உன் வாசலில் இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள் அப்பன் சொல்கின்ற பொழுதே இதையெல்லாம் நீ தெரிந்திருப்பாய் உன் இல்லத்தின் வாசல் என்பது அத்தனை சாதாரணமாக எல்லோராலும் நுழைந்து விடக்கூடிய வாசல் கிடையாது அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர உன் இல்லத்தின் வாசலில் நீ காவலுக்கு நிற்க வைத்து கொண்டிருக்கிறாய் அப்படி இருக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகள் பற்றிய கவலையும் இனி வேண்டாம் இந்த மனிதர்கள் எல்லாம் இது ஒன்று செய்யக்கூடியவர்கள் என்பதை நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் அடுத்தவர்களை அளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் யார் வாழ்க்கையிலும் எதையும் செய்துவிட வேண்டும் தன்னை விட யாரும் முன்னேறிவிடக்கூடாது தன்னை விட யாரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சில தீய மனிதர்கள்தான் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் உனக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் யாரும் இல்லை என்று தெரிந்துவிட்டால் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று துணிந்து நிற்பார்கள் ஆனால் அவர்களுக்கு இந்த கருப்பண்ண சாமியும் இதர தெய்வங்களும் உன் எல்லத்தின் வாசலில் காவலுக்கு நிற்கிறோம் என்பது அவர்கள் அறியாமல் இருக்கின்றார்கள் என் பிள்ளையே நீ சற்று கவனமாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எப்போதும் போல செய்து கொண்டிரு உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய சந்தோஷமும் தான் அவர்களுக்கு வலியும் வேதனையாக இருக்கிறது என்றால் அந்த வலியையும் வேதனையையும் எதிரிகளுக்கு நீ கொடுத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே நீ நேர்மையான முறையில் உன்னுடைய உழைப்பினால் கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் இந்த வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வரைமுறையோடு நீ நன்றாக வாழ்ந்து வருகிறாய் எத்தனையோ பேர் எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி விட என்றும் உன்னை அழித்து விட வேண்டுமென்றும் எத்தனையோ தடங்கல்களை செய்தபோதும் அதிலிருந்தெல்லாம் மீண்டு நீ முன்னேறி வந்து கொண்டுதான் இருக்கிறாய் இந்த கருப்பனின் ஆசையினால் இதற்கு மேலும் நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காணத்தான் போகிறாய் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினைத்து விடாதபடி யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யாமல் நல்லபடியாக எந்த கெடுதலையும் நினைக்காமல் நீ இந்த கருப்பனின் பிள்ளையாக நன்றாக வாழ வேண்டும் அதற்கு உனக்காக எல்லா தெய்வங்களும் உறுதுணையாக நிற்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே நீ இஷ்ட தெய்வமாக யாரை வணங்குகின்றாயோ யாரை நீ மனதார அழைக்கின்றாயோ அவர்கள் என்றுமே உனக்கு காவலாகத்தான் நிற்பார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது என் தங்க பிள்ளையே இந்த கருப்பண்ண சாமியின் காவலுக்கு மீறி எந்த ஒரு அணுவும் அசைய முடியாது என்பதை நீ மனதில் வைத்து கொண்டால் போதும் எல்லா தெய்வங்களின் பாதுகாப்பு உனக்கு என்றுமே இருக்கிறது அதனால் என் பிள்ளை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் ஏதேனும் சில தவறுகளை எல்லாம் செய்து உனக்கு இருக்கின்ற காவலை நீயாகவே எடுத்து கொள்ளக்கூடாது நீ எப்பொழுதும் நல்ல விஷயங்களையும் நல்ல எண்ணங்களையும் மனதில் வைத்துக்கொண்டு நல்ல காரியங்களை செய்து பல புண்ணியங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தேடிக்கொள்ள வேண்டும் நீ செய்யக்கூடிய புண்ணியங்களும் நல்ல விஷயங்களும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது என் தங்க பிள்ளையே இதுநாள் வரையிலும் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் இன்னமும் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறது இனியும் பல புண்ணிய காரியங்களை நீ செய்ய வேண்டும் அதாவது யாராவது ஒருவரின் பசியை ஆற்றினாலே அது உனக்கு கோடி புண்ணியமாக வந்து சேரும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது உனக்கு தீவினைகள் செய்தவர்களையெல்லாம் இந்த அப்பன் யார் என்று கண்டுபிடித்து விட்டேன் அதை ஏவி விட்டவர்களுக்கு மிக பெரிய தண்டனையை இன்னும் பத்து நாட்களுக்குள் அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள் அதன் பிறகு அவர்கள் யார் என்பதை நீயாகவே அடையாளம் கண்டுகொள்வாய் என் அன்பு பிள்ளையே எதற்காக அவர்களின் அடையாளத்தை எல்லாம் உன்னிடத்தில் இப்பொழுது சொல்லவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ எதிர்மறையான எண்ணங்களை கனவில் கூட நினைக்கக்கூடாது ஏனென்றால் எதிர்மறையான எண்ணங்கள் உன் இடத்தில் வந்தால் பயமும் குழப்பமும் தான் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும் நீ அதையெல்லாம் கொண்டு உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ கைவிட்டு உனக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் இந்த கருப்பன் நானே சரி செய்து கொடுக்கிறேன் அதனால் நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து வந்துவிட்டால் போதும் இந்த கருப்பன் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உனக்கு வேண்டியதையெல்லாம் நானே செய்து கொடுக்கப் போகிறேன் என் செல்ல பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்